Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நம்ம மகாபலிபுரத்துல கூப்பிட்டு பார்க்குறோம். இது முதல்ல சரியா சார்?
ஸோ இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட அரசை தான் நம்ம கேள்வி கேட்கணும். அந்த அந்த இடத்துல வந்து போய் பார்க்கறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் அவங்க வந்து தவெக தரப்புல முயற்சி பண்ணிட்டாங்க.
ம்
நேரில் ஒவ்வொரு குடும்பத்தையும் போய் பார்க்கறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லைன்றதை நாங்களே வந்து களத்தில் போய் பார்த்துட்டோம்.
ம்
பதினாறாவது நாளே நாங்கள் அங்கே போயிருந்தோம். திருமாவளவன் அன்னைக்கு தான் வந்து அங்கே மண்டபம் எடுத்து அந்த குடும்பத்திலலாம் கூப்பிட்டு ஒரு செக்கு கொடுத்த ஒரு நிகழ்வும் நடந்தது. ஸோ வீடு வீடாக போயிட்டு கொடுக்கறதுன்றது சாத்தியமே இல்லை. இப்போ நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் நேரில் போய் சந்தித்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லுங்க பார்க்கலாம். நாற்பத்தோரு குடும்பத்தையும்
திமுக செந்தில் பாலாஜி எல்லாம் போயிருக்காரு.
எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டாரு அவரு.
எல்லா எல்லா குடும்பத்தையும் பார்த்தேன்.
செந்தில் பாலாஜி போல, நான் திரும்ப சொல்கிறேன், எல்லா வீடுகளுக்கெல்லாம் போல.
ம் ம்
ஏன்னா தி திருப்பூர் இந்த கரூரை பொறுத்த வரைக்கும் கரூரில் வந்து ஒரு இருபத்தி நாலு குடும்பம் இருக்குது, திண்டுக்கல்ல ரெண்டு குடும்பம் இருக்குது.
இல்லை, எல்லா குடும்பத்துக்கும் செந்தில் பாலாஜி போனாருன்னு சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்த்ததை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
வீடு வீடாக போயிட்டு செக்கு கொடுத்தது கனிமொழி போனாங்க, சரிங்களா.
ம்
இங்கே முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோலாம் போகல.
ம்
ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அன்றைக்கி அட்டனன்ஸ் போட்டு வந்தாங்க, அவ்வளோதான். அன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு உடனே துணை முதல்வர் ஃப்ளைட்டை பிடிச்சி திரும்பவும் வந்து துபாய் போயிட்டார். அங்கே இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அன்றைக்கி ஏஷியா கப்பு. ஸோ அதுக்கு போனாரா என்னன்னு தெரியல, அது அவர் தான் கிளாரிட்டி பண்ணணும். இங்கே எல்லாம் செத்து கிடக்கும் போது அவருக்கு பர்சனல் ட்ரிப்பு தேவையா அப்படின்றது தெரியல. மக்கள் ஓட் ஓட்டு போட்டு இன்றைக்கி வந்து எம்எல்ஏ ஆகி அதில் துணை முதல்வர் ஆகி இன்றைக்கி முதல்வருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் பொறுப்பு இல்லாமல் ஓடிட்டாருன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்னையும் கைது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே யார் வேணா விஜய் ஓடிட்டார், விஜய் கட்சியினர் ஓடிட்டாங்க, இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைமையா, இப்படிலாம் பேசலாம். அவர்களெல்லாம் கைது செய்யப்பட மாட்டார்கள். ஸோ இப்படி தான் வந்து பாரபட்சமாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன் கரூருக்கு போக முடியலையா, அவங்கள நேரில் போய் பார்க்க முடியலன்னா அந்த சூழ்நிலை அமையல. அந்த சூழ்நிலைக்கு இந்த அரசு வந்து ஒத்துழைக்கல, காவல்துறை ஒத்துழைக்கல.
சார், காவல்துறை ஒத்துழைக்கணும்னு சொல்றீங்க. முதல்ல போய் பெர்மிஷன் லெட்டர் கொடுத்தீங்களா? அது காவல்துறை என்ன சொன்னாங்க? எதுவுமே வெளியே வரல. எல்லாமே தகவல் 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 தான் வெளியே வந்துட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமா என்ன வெளியே வந்துச்சு?
சரி, இந்த காவல்துறை கிட்ட சில பர்மிஷன்ஸ்லாம் வந்து விஜய் தரப்புல இருந்து கேட்டாங்க, அதாவது டிஜிபி ஆஃபீஸில் கொடுத்தாங்க.
டிஜிபி ம் ம்
அப்புறம் வந்து அதில் ஜீரோ ஏதோ ஒரு வேர்டு போட்டு இந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி தேவை அப்படின்ற தகவல்லாம் நம்மளுக்கு எப்படி கிடைச்சது?
ம்
காவல்துறை தரப்புலேருந்து த கசிய விட்ட தகவல்.
சார், அருண்ராஜே கூட வெளியே வந்து பிரஸ் மீட்ல சொன்னார்.
அவர் வந்து சொன்னார்.
ம்
ஆனால் அதில் இதெல்லாம் கேட்டிருக்காங்கன்ற லிஸ்ட் எப்படி வந்ததுன்னா காவல்துறையினர் கசிய விடுறாங்க.
ம்
அப்போ இங்க தகவல் வந்து காவல்துறை தரப்புல இருந்து வெளியே வருது.
ம்
இவங்க கேட்டிருக்காங்கன்றதை அவங்க சொல்லிட்டாங்க.
ம்
நீங்க வந்து அவங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளாமோ வந்து சிலது வந்துட்டு இருக்கு.
ம்
இதெல்லாம் நாங்கள் முயற்சி பண்ணோம், இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணோம், இறுதியாக இதுதான் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு, பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எது பாதுகாப்பு, அவங்களை இன்னமும் யார் ஏன் எப்படி காயப்படுத்தாம அவங்கள வந்து பார்க்கலாம் அப்படின்றதுதான் இங்க முயற்சி.
சார், காவல்துறை அங்க கசி விடுறதுன்னே சொல்லுங்க
இதுல வந்து பார்த்தே ஆகணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஆனா அவங்களுடைய ஆறுதலை, அவங்களுக்கு ஆறுதலையோ அவங்களுடைய துக்கத்தை பகிர்ந்துக்கிறதோ அவங்க வீடியோ கால்லே பேசிட்டாங்க. ஒரு த அவர் நினைச்சிருந்தாருன்னா இது போதும் நினைச்சிருக்கலாம்.
சார், ஒரு தார்மீக ரீதியில பார்த்தாகணுங்கிறது கட்டாயம் இல்லைன்னா கூட தார்மீக ரீதியா பார்க்கணும் இல்லையா?
கட்டாயம் இல்லை, தார்மீக ரீதியில அது எப்படி பார்க்கணுன்றதை நீங்க தான் சொல்லுவீங்களா?
ஆ ம்
நான் திரும்பவும் கேட்கிறேன். இப்ப பாதிக்கப்பட்ட இடத்துக்கு திரும்ப அவர் போறாரு. இங்க நிறைய கதைகள்லாம் கட்டமைக்கப்படுது. அனிதா வீட்டுக்கு போனாரு, அஜித் வீட்டுக்கு போனாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒரு வீடு.
ம்
இந்த இடத்துல அந்த மாதிரி போக முடியுமானா மீடியா அந்த அளவுக்கு விட்டே இருக்காது. நீங்க ஒரு வீட்டுக்கு போகும்போது அடுத்த வீட்டுல கூட்டம் நிற்கும்.
அதே karurல திரும்பவும் இது போய் நின்று இங்க ஒரு பிரச்சனையாகி இது பெருசா ஆகணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
சார் ஒரு ஒரு வீட்டுக்கு போறது பாசிபிள் இல்லை. ஓகே, ஒரு மண்டபத்துல கூப்பிட்டு எல்லாருமே பாக்குறதுங்கிறது இல்ல.
சரி, இப்ப எங்க பண்றாங்க? இப்ப எங்க பண்றாங்க?
karurல போயிட்டு ஒரு மண்டபத்தை கொடுக்கறதுங்கிறது பாசிபிள் இல்லையான்னு கேட்கிறோம்
இப்ப மண்டபத்துல ஏன் அதை நான் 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 திரும்ப கேட்கறேன், நீங்க ஏன் பண்ணக்கூடாதுன்றீங்க? ஏன் மகாபலிபுரத்துல பண்ணக்கூடாதுன்றீங்க?
சார். சார் பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுல போய் சந்திக்கிறதுல ஒரு மரபு.
நீங்க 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 பாஸ் பாஸ் இருக்கு இருக்கு நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் இப்ப அங்க போனாலும் மண்டபத்துக்கு யாரு எல்லாரும் தானே வருவாங்க.
ம்
இப்ப karurல ஒரு மண்டபத்துக்கு பண்றாங்கன்னு வச்சுங்களேன், இல்ல திருச்சியில ஒரு மண்டபத்துக்கு பண்றாங்கன்னு வச்சுங்களேன், அங்கேயும் ஆளுங்க அவங்க தானே வர போறாங்க.
ம் சார் அட்லீஸ்ட் அதுக்குன்னு சென்னைக்கு கூப்பிட்டு இல்ல மகாபலிபுரத்துக்கு கூப்பிட்டு பார்க்காம karurல போயிட்டு அட்லீஸ்ட் விஜய் அங்க போனாருன்னாச்சும் ஒரு பேர் இருக்கும் இல்லையா
சார் எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணி அங்க முடியாது, இந்த அரசு வேற ஏதாவது செய்யும், இந்த திமுக வேற ஏதாவது செய்யும் அப்படின்றதால தான் சென்னையில வச்சிருக்காங்க. சென்னையில பண்ண முடியாதுன்னா சென்னையிலயும் முயற்சி பண்ண பல இடங்கள் கிடைக்காம தான் நீங்க மகாபலிபுரம் வரைக்கும் போயிருக்காங்க.
சார்? இல்ல, அதாவது karurல போயிட்டு முதல்ல நம்ம பெர்மிஷன் கொடுத்தாங்களா, அதாவது நம்ம காவல்துறை அனுகூலமான்னு தெரியல, வெளியே வந்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வெளியே வந்து யாராவது அதிகாரப்பூர்வமா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா சொல்லல. மண்டபம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு தகவல் தான் வெளியே வருதே தவிர அதிகாரப்பூர்வமா இங்க பாருங்க எங்களுக்கு மண்டபம் கொடுக்க மாட்டாங்கன்னு யாருமே சொல்லல.
உங்களுக்கு வந்து நான் அதான் சொல்றேன்ல, உங்களுக்கு எல்லாத்தையும் அதிகாரப்பூர்வமா எல்லாத்தையுமே அதிகாரப்பூர்வமா கொடுத்துட்டே இருக்கணும்.
எல்லாமே தகவல் பேசிஸ்லயே தான் நம்ம பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு
ஏன் அரசு தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா இதை கொடுக்க சொல்லுங்களேன்.
சார். அவங்களுக்கு அவங்க அவங்க ஏன் சார் கொடுக்கணும்?
இவங்க இவங்க இதை கேட்க அவங்களும் செய்திதான், அப்புறம் இவங்க ஏன் கொடுக்கணும்?
நம்ம தான் சார் நம்ம தான் சார் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணும்.
நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சார் நான் சொல்றேன் சார் இப்போ வந்து karurல ஒரு மண்டபம் எடுத்து பண்ணாலும் ஏன் மண்டபம் எடுத்து karurல பண்றாரு, அங்க ஏன் குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு வீட்டுக்கு போய் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி வரும்.
இல்ல அது வந்து ஒரு ஒரு அரசியல் புரிதல் இருக்கிறவங்க வந்து நாற்பத்தோரு வீட்டுக்கும் விஜய் போக முடியாதுங்கிறத நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் சரிங்களா?
நான் நான் திரும்ப சொல்றேன், சரி சரி புரிஞ்சுக்கங்க
karurல அட்லீஸ்ட் எல்லா ஃபேமிலிஸும் ஒன்னா வந்து பாக்குறாரு அப்படின்னு ஒரு பேர் வரும்.
சார். நான் திரும்ப அதான் சொல்றேன், இப்ப karurல பண்றதுக்கு ஒரு மண்டபம் எடுத்து பண்றதுக்கும் இங்க மகாபலிபுரத்துல பண்றதுக்கு என்ன அவருக்கு போறதுக்கு சோம்பேறித்தனம் சொல்ல வரீங்களா?
ம்
நீங்க என்ன மீன் பண்ண வரீங்க சொல்லுங்க.
சார் நான் அதான் சார் நான் உங்க கேட்கிறேன்.
இல்ல உங்க கேள்வி என்ன தார்மீகம்ன்றேன். இப்ப திருச்சியில வச்சு பண்ணாருன்னு வச்சுங்களேன், ஏன் திருச்சியில வச்சு பண்றாரு, பிளைட்ல இருந்து நேரா வந்து இறங்கிட்டு போயிடலாமா Sir?
ம் அது understandable sir. At least Vijay போனா
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க நான் திரும்ப சொல்றேன், அடிப்படையில இருந்து சொல்றேன் உங்களுக்கு, அவர் செய்யலன்னா ஏன்பா செய்யல அப்படின்னுவாங்க, செஞ்சாருன்னா ஏன் இப்படி செஞ்சாருன்னுவாங்க.
ம்
சரிங்களா? பேசினாரு பேசலன்னா நான் திரும்ப சொல்றேன் நான் திரும்ப சொல்றேன் இப்போ இப்போ உங்களுக்கு பாக்குறதுல பிரச்சனையா எங்க பாக்குறதுன்ற பிரச்சனை நீங்க சொல்லுங்க.
karurல போயிட்டு மண்டபத்தை பார்த்திருந்தாங்கன்னா ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு கேட்கிற கேள்விகள் கம்மியா இருந்திருக்கும் தான் நான் சொல்றேன் சார். எங்க பாக்குறதுல பிரச்சனை.
எங்க பார்த்தாலும் பாக்குறாங்கல்ல பாஸ் பாஸ் நான் திரும்ப சொல்றேன், அந்த குடும்பங்கள் பாதிக்கப்படாம அவங்க மன உளைச்சலுக்கு இன்னும் போகாம செக்யூர்டா அவங்க செக்யூர் பண்ண யாருகிட்ட இருந்து, மீடியா கிட்ட இருந்து முதல்ல செக்யூர் பண்ண அவங்கள.
ஆமா, கூப்பிட்டு வர வச்சு பாக்குறதும் கஷ்டம் தானே.
நீங்க அந்த மரணம் நடந்தது அந்த குடும்பத்தோட நான் பேசும்போது நான் உணர்ந்தது என்ன தெரியுங்களா? தம்பி நீங்க தான் மீடியால இருந்து வரீங்களான்னு முதல் வார்த்தை கேட்கறாங்க. இந்த யூடியூபர்ஸ் இந்த திமுக ஊடகங்கள் போயிட்டு அவங்க இவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு காயப்படுத்திருக்காங்க. அந்த வீட்டுல மரணம் நடந்ததை விட இவங்க ஏற்படுத்தின காயங்கள் அதிகம். கேள்வி கேட்கறன்ற பேர்ல அவங்க ஒண்ணுமே பண்ணலைங்க. அவங்க விஜய்க்கு ஆதரவா நிக்கிறாங்க. இழப்பு ஏற்பட்ட பிறகு அவங்க விஜய்க்கு ஆதரவா நிக்கிறாங்கன்றதே உங்களால பொறுத்துக்க முடியல. அவங்க கிட்ட கேள்வின்ற பேர்ல கொச்சையா கேட்டு உங்க கருத்துக்களை அவங்க வாயில இருந்து புடுங்குற வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம டிபேட்ஸை நிறைய பார்த்திருப்போம். அங்க கேட்கறவங்க விவாதம் பண்றவங்க அவங்களுடைய கருத்தை வாங்குறதுக்கு தாண்டி அவங்க நினைக்கிற கரு பதில வந்து வாங்கிடணும் அப்படின்றத போட்டு புடுங்குவாங்க. நம்மள மாதிரி டிபேட்ஸ்ல பேசுறவங்க இருந்தா பரவாயில்ல, அந்த குடும்பம் எல்லாம் மீடியாவே பார்க்காத குடும்பம். அந்த குடும்பங்கள்ட்ட போய் கேள்வியா கேட்டு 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 அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பட்ட துயரம் பத்தாதுன்னு இவங்க மேலும் துயரம் பத்துறாங்க.
இல்ல சார், பாதிக்கப்பட்ட மக்கள் ம்
இவங்க கிட்ட இருந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், இவங்க கிட்ட இருந்தே முதல்ல மீடியா கிட்ட இருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்தணும் நான் கேட்கிறேன். இப்பவும் சொல்றேன், இப்ப இந்த பார்த்துட்டு போயிடுறாங்க இல்லையா ஊருக்கு, அவங்கள சேஃபா கொண்டு வந்து கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் தவெக பாத்துக்கும்.
ம்
அங்க போய் விட்டதுக்கு அப்புறம் எழுதி வச்சுக்கங்க, இந்த யூடியூபர்ஸ்ன்ற பேர்ல நிறைய சேனல்ஸ்ன்ற பேர்ல போயிட்டு அவங்க பேட்டி எடுக்கிறன்ற பேர்ல பேட்டி எடுத்தா ஒண்ணு லைவ் கொடுங்க, இல்லைன்னா அவங்க பேசுறத அப்படியே போடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இங்க இருந்து கொஞ்சம் அங்க இருந்து கொஞ்சம் சேர்த்து ஒரு லேடி ஒருத்தவங்க சிரிச்சா மாதிரியே பேட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ பாத்தீங்களா? அந்த குடும்பத்தை நான் போய் நான் அவங்க கிட்ட பேசியிருக்கேன். பதினாறாவது நாள் நான் அங்க நிக்கிறேன் அவங்க கூட. நான் போகும்போதெல்லாம் காசு கொடுக்கல. இவங்க சொல்றாங்களா, அவங்க ஃபேஸே ஸ்மைலிங் ஃபேஸ், அவங்க சும்மா நின்னாலே அந்த அந்த முகம் சிரிச்ச முகமா தான் இருக்கும். ரெண்டு குழந்தைய பறி கொடுத்தவங்க இருபது லட்சம் வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாங்க, காசை கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கணும்
இல்ல சார், அது வந்து அதிகாரப்பூர்வமா இல்ல, சும்மா ஐடி விங் சார்பாக பரப்பிட்டு இருக்காங்க.
சார். திரும்பவும் நான் அதான் சொல்றேன்.
அதுக்கு நம்ம அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணோமான்னு தேவையில்ல.
இப்போ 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 நான் திரும்ப சொல்றேன்
இப்ப வந்து கரூருக்கு போகாம விஜய் வந்து எதுக்கு, அதாவது ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்கு கூட அந்த ஊருக்கு போக மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப வருது. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு நீங்க என்னென்ன பணிகள்லாம் மேற்கொண்டீங்க அப்படிங்கறத எல்லாமே தகவலா தான் வருதே தவிர அதிகாரப்பூர்வமாக தவெக சார்பில் இருந்து எதுவுமே வெளியே வரல அப்படிங்கறத ஒரு குற்றச்சாட்டு.
சார், எதை அதிகாரப்பூர்வமா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா கொடுப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா அங்க ஒரு ஒரு செகண்ட் என்ன நடக்குதுன்றதை நம்ம லைவ் அப்டேட் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்க மக்கள் எதிர்பார்க்கறாங்க, அது உண்மை.
ம்
அதை மீடியா வந்து உடனேக்கு உடனே அவங்க என்ன நடக்குது எல்லாத்தையும் நான் லைவ்ல வந்து ஃபுல்லா காட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சார், ஒரு பிரஸ் மீட்ல இங்க பாருங்க, நாங்க இந்த மண்டபம் பேர் கூட இல்ல, நாங்க இத்தனை மண்டபத்தை அப்ரோச் பண்ணோம், இங்கெல்லாம் அட்வான்ஸ் அட்லீஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணோம், ஆனா இங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க.
நான் நான் திரும்ப சொல்றேன், ஏன் அந்த அந்த மண்டபத்தை இல்ல இல்ல நான் திரும்ப கேட்கிறேன், நான் நான் இல்ல இல்ல சொல்றேன்.
நான் நான் பேரே சொல்ல வேணாங்கிறேன். ம் நான் நாங்க இத்தனை மண்டபத்தை அப்ரோச் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு நம்பராச்சும் ஒரு ரெண்டு மண்டபம் மூணு மண்டபத்தையே அப்ரோச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதெல்லாம் பண்ணோம்.
நீங்க நீங்க இந்த மண்டபம்னா அப்ப எப்படி சொல்லுவீங்க? நான் இப்போ நான் சார் ம்
ஆனா அங்க அழுத்தம் காரணமாக அங்க கொடுக்க மாட்டாங்க.
இப்ப நீங்க வந்துட்டீங்க பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டீங்க பாத்தீங்களா?
ம்
நீங்க வந்து இப்படி பண்ணா ஏன் இப்படி பண்ணீங்கன்றது, பண்ணவே இல்லைன்னா ஏன் பண்ணவே இல்லைன்றது.
சார், ஒரு அதிகாரப்பூர்வ செய்தியே கொடுக்கலங்கிறதா சார் குற்றச்சாட்டு.
நான் இதை இதான் நான் மெயின் பண்ணி சொன்னேன். நான் நான் அதுதான் சார் சொல்றேன்.
ம்
அவங்க பண்ணலன்னா பண்ணீங்களான்னு கேட்கிறது, பண்ணா அதை ஏன் இப்படி பண்ணீங்கன்றது.
சார், இப்படி பண்ணீங்கிறது கேட்கறவங்க வேற சைடு சார்.
அப்பவும் பண்ணா இருங்க, அப்படியும் பண்ணா ஏன் இவ்வளவுதான் பண்ணீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணல?
ம் ம் அதாவது சார், எந்தெந்த மண்டபம் கொடுக்கல அப்படிங்கறத நீங்க அட்லீஸ்ட் நம்பரா சொல்லிட்டு இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமாக யாராவது செய்தி தொடர்பாளர் சொன்னா ஓகே. உங்க கட்சியோட செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, வந்த தகவலின் அடிப்படையில இதை சொல்றோம், எனக்கு வந்த தகவல் அடிப்படையில ஒரு ட்வீட் போடுறாரு. இது வந்து நியாயமா இருக்குமா சொல்லுங்க
எப்படி இப்ப வந்து பிரஸ் மீட்டு இது என்ன சொல்றது, பிரஸ் அறிக்கைன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்து எந்தெந்த மண்டபம், என்னென்ன பேரு, எந்தெந்த ஊரு, இதெல்லாம் போட்டு சரி நம்பர் நம்பர் சரி ஒரு பத்து பத்து மண்டபம்னு சொல்றேன்னு வச்சுங்களேன்.
சார்? நான் பேரே சொல்ல சொல்ல சார், என்னென்ன இத்தனை மண்டபத்தை அப்ரோச் பண்ணணும்னா சொல்ல சொல்ல ஆ
நீங்க அடுத்து என்ன திரும்ப கேட்பீங்க? பத்து மண்டபம் சொல்றீங்க, எந்த மண்டபம் சொல்லுங்கன்னு வைங்க.
அது வந்து அதை நீங்க அப்புறம் இல்ல சார், அது நீங்க வந்து அப்புறம் நீங்க பேர் சொல்ல வேண்டாம்னா இப்படி சொல்ல வேணாம்னு சொல்ல போறீங்க.
நான் அதான் சொல்றேன், நான் இல்ல நான் நான் திரும்ப சொல்றேனே, மண்டபத்துல இருந்து வந்த பதிலுக்கு நான் சொல்றேன் பாருங்க.
நான் வந்து நான் வந்து அட்லீஸ்ட் ம்
இது காரணங்கள் எல்லாம் அவங்க சொல்றது இல்ல தம்பி, நீங்க புரிஞ்சுக்குங்க தம்பி, என் பொழப்புல மண்ணள்ளி போடாதீங்க.
ம் இத வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து அதிகாரப்பூர்வமா யார் சொன்னா
இப்படி சொல்றவங்க கிட்ட இது ஏன் சொல்லணும்னு நான் கேக்குறேன். இது அதிகாரப்பூர்வமா சொன்னாதான் நீங்க ஒத்துக்குவீங்களா?
சார்? அட்லீஸ்ட் அம்பலப்படுத்துங்க சார். உங்களுக்கு வந்து காவல்துறை அனுமதிக்க மாட்டேங்குது, தமிழ்நாடு அரசு வந்து அழுத்தம் கொடுக்குது, எல்லாத்தையும் அம்பலப்படுத்துங்க மக்கள் முன்னாடி.
சரி சரி சரி, இதெல்லாம் வந்து டைரக்டா அவங்க கொடுக்குற அழுத்தம், இதை நான் ப்ரூவ் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்
நான் திரும்ப கேக்குறேன், நான் நான் ஃபர்ஸ்ட் இதை இதை வந்து அதிகாரப்பூர்வமா கொடுக்குறோம்னு வச்சுங்களேன்.
சார், அழுத்தம் வைக்கிறாங்களா மக்கள் கிட்ட சொன்னோமா இல்லையா சொன்னீங்க? ஆ
எந்த மண்டபம் சொல்லுங்க, திமுகல இருந்து யார் அழுத்தம் கொடுத்தாங்கன்னு நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் போய் நிற்கும். என்ன அந்த மண்டபத்துல போயிட்டு இவங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்களாமே, நீங்க ஏன் வாங்கல, யார் அழுத்தம் கொடுத்தாங்க, எங்களுக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கலீங்க, நாங்க வரவே இல்லைங்க அவங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு திமுக கரூர்ல பாலாஜின்னு ஒருத்தரை நம்பி அவங்க ஆட்சியை இழக்க போறாங்க. எழுதி வச்சுக்கங்க, கரூர்ல பாலாஜி தோக்குறாரு. இன்னைக்கு அவ்வளவு செல்வ செந்தில் பாலாஜி கரூர்ல தோக்குறார்.
நான் செந்தில் பாலாஜி சொல்றீங்களா?
திமுக ஆட்சியை இழக்கிறதுக்கு முக்கிய காரணமா பாலாஜி மாற போறாரு. நீங்க எழுதி வச்சுக்கங்க, நான் சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு அட்டூழியம் மக்கள் எல்லாருக்குமே தெரியுது. இப்போ அந்த குடும்பங்களை சந்திக்கணும், அவங்களோட பேசணுன்றது விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த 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 துக்கத்துல அவங்களோட நான் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரோடும் தனியா நிக்கிறேன். இன்னைக்கு கட்சிக்காரங்க யாரும் கூட இல்லை. நீங்க சொல்ற பொதுச் செயலாளரோ இல்ல அதற்கு கீழே இருக்கிறவர்களோ இல்ல ஆலோசகர்களோ யாரும் கூட இல்லை. விஜய் அவர்கள் மட்டும் தனியா ஒரு ஒரு குடும்பமா பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களோட அந்த குடும்பங்களும் என்கிட்ட சொன்னது, அண்ணன் வந்து தேறி வரணும், சம்பவம் இந்த மாதிரி நடந்தது, அதுக்கு நீதி நீதிமன்றத்துல கண்டிப்பா கிடைக்கும், நாங்க நம்புறோம், அவர் தேறி வரணுன்றதை ஒரு ஒரு குடும்பம் சொல்லுது. இவங்களுக்கு அதுதான் வைத்தறிச்சல. நம்ம என்னடா என்னென்னவோ கனவு கண்டோம், இதோட விஜய் காலி பண்ணிடலாம், அவர் கட்சியை கலைச்சிட்டு ஓடிடுற அளவுக்கு நம்ம பண்ணிடலாம்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணோம். இங்க ஒண்ணுமே நடக்கலையன்ற ஒரு வைத்தறிச்சல், வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்களோட அவர் சந்திச்சு பேசி உரையாடணும். இங்க வந்து ஆறுதல் வாங்குறதுக்கெல்லாம் யாரும் வரல. ஆறுதல் அவர் ஏற்கனவே போன்ல தெரிவிச்சுட்டாரு. இந்த முப்பது நாள் கழிச்சு தான் ஆறுதல் கொடுக்கணுமான்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட கலந்து பேசணும், அவங்களோட உறவாடணும்னு தான் இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இந்த ஆறுதலுக்காக கூப்பிட்டது கிடையாது. நான் அப்படிதான் பாக்குறேன். அவங்களோட நின்று வாழ்க்கை முழுக்க இந்த குடும்பங்களோட நான் பயணிக்கணும்னு நினைக்கிறாருங்க. அவரு தத்தெடுத்திருக்காங்க. அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி, எஜுகேஷன் ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத அவங்க உறுதி கொடுத்து நீங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாற்பத்தி ஒரு குடும்பம் வந்து அவரை தத்தெடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன பேசுறோம்னா, இன்னைக்கு நெல் கொள்முதல் பண்ணாம மூட்டைகள் மழையில நனைஞ்சு முளைச்சி நிக்குதேன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு அரசு கிட்ட துப்பு இல்லை. விஜய் என்ன பண்றான்னு பாருங்க, மீடியாவை தள்ளி விடுறது. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம என்ன பேசணும்?
tamilaga vetri Kazhagam
நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருச்சு. இன்னைக்கு ஒரு போய் முப்பது நாளுக்கு முன்னாடியே அங்க கரூர்ல போயிட்டு ஒவ்வொரு குடும்பம் பார்த்திருந்தா நாற்பத்தோரு உயிருக்கு உடனே வந்து திரும்ப வந்துட்டு இருக்குமா? இல்ல அன்னைக்கே வந்து இந்த நீதி வந்து கிடைச்சிட்டு இருக்குமா? என்ன இது உடனே கொடுத்துட்டு இருப்பாங்களா?
சார் உயிருங்கிறது போயிட்டு வராது.
எதுவும் கிடையாது.
அது என்னன்னா அட்லீஸ்ட் நம்ம அட்லீஸ்ட் அங்க ஆறுதலா நிக்கணுமே தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கரூர்ல போய் பார்க்காம மகாபலிபுரத்துக்கு கூட்டம் வந்தது மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதுல என்னங்க மனிதாபிமானமற்ற செயல்? நீங்க பேசுற வார்த்தைகள்லாம் பாருங்க. நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய சில ஊடகங்களை வந்து லைனா அப்படியே கண்டினியூஸா பாத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல சார், நான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு உங்ககிட்ட கேட்கிறேன்.
அதுதான் சொல்றேன், அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறவங்க தான் மனிதாபிமானமே இல்லை.
ஆ
ஏன்னா இந்த மக்களை கொச்சப்படுத்துறமே, நமக்கு ஓட்டு போட்ட மக்களை கொச்சப்படுத்துறமே, இவங்க தற்கொலை தற்கொலைன்னு பேசுறாங்கல்ல, எல்லா கட்சியிலுமே இதே தற்கொலை காலங்காலமா இருந்திருக்காங்க. எல்லாருமே மரத்து மேல ஏறி இருக்கான், எல்லாருமே பில்டிங் மேல ஏறி இருக்கான். இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எல்லாருமே விஜய் ஆதரிக்கிறாங்க. இத்தனை நாள் நம்மளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க, நம்ம ஏமாத்தி நம்ம கூட வச்சிருந்தவங்க, இன்னைக்கு என்னடா இவன் புதுசா வந்தவன் இவன் பின்னாடி போறான்ன்ற வைத்தறிச்சல். அந்த வன்மத்துல இன்னைக்கு கக்கு கக்குன்னு கக்குறாங்க. இந்த பூரா வன்மத்தை இந்த மக்கள் மேல கக்குறாங்க. மக்களுக்கு தெளிவா புரியுது. நீங்க யார்கிட்ட வேணாலும் பப்ளிக்ல கேளுங்க. நான் நீங்க இவ்வளவு தூரம் நீங்க கரூர்ல மண்டபத்தை பத்தி பேசுறீங்கல்ல, நீங்க ஒரு கேமரா ஆன் பண்ணிட்டு நீங்க போய் மண்டபத்துல பேசுங்க.
நாங்க மீடியால இருந்து வரோம், இந்த மண்டபங்கள்லாம் விசாரிச்சாங்களான்னு கேளுங்க. வரவே இல்லை தம்பி அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா கேமரா ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஃப்ரெண்ட்லியா கேட்டு பாருங்க, கதை கதையா சொல்லுவாங்க. இந்த குடும்பங்கள் இருக்குல்ல, இந்த குடும்பங்களே சொல்லுது, தம்பி நான் சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட பேசுறேன் எனக்கு பயமா இருக்கு, நான் வந்து வெளிப்படையா பல விஷயங்களை நான் சொல்ல முடியாதுன்னு அந்த ஒரு பயத்தை வெளிப்படுத்துறாங்க. ஏங்க ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து இவ்வளவு பயத்துல வச்சிருக்கிறது இந்த இந்த ஒரு இப்படி ஒரு கட்சி இருக்கணுமான்னு நான் கேட்கிறேன் ஆட்சியில.
சார் சரி, ஓகே சார். இப்போ என்னன்னா விஜய் அங்க போனா விஜய் அங்க போனா கூட்டம் வர கூட்டம் கூடுது, அங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றோம்.
நம்ம நம்ம என்னன்னா நம்ம என்னன்னா
ஒரு சிஎம் ஒரு ஆறு மாசத்துல எலெக்ஷன் வருது, சிஎம் விஜய் அவர்கள் ஆகிறாருன்னு வச்சுப்போம். முக்கியமான சூழல் ஏதாவது ஏற்படுது, ஒரு தீ விபத்தாவது, ஒரு இயற்கை பேரிடர் ஏதாவது, அங்க வந்து விஜய் வந்தா ஒரு கூட்டம் கூடிடும் அப்படிங்கறனால விஜய் வந்து கடைசி வரையிலும் களத்துக்கு வராம இருந்து வரா.
இந்த மாதிரி காவல்துறை அவர் கையாள மாட்டார். அவர் முதல்வராக இருந்தா காவல்துறை திறம்பட கையாளுவார். காவல்துறை கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கும் எந்த எந்த எனக்கும் இந்த நடந்த சம்பவத்துக்கும் எந்த பொறுப்பும் இல்லைன்னு கை விரிக்கிற காவல்துறை அப்ப இருக்காது. இன்னைக்கு முதல்வர் எப்படி தெரியுமா சொல்றாரு, நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, உங்க கழுத்துல இருந்து யாருன்னா செயின் இருக்கிறாங்கன்னா நீ ஏன்டா ரோட்ல போறேன்னு கேட்பாங்க. நைட்டு ஒரு பொண்ணு எட்டு மணிக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கு, அவங்க பாலியல் வன்புணர்வு அது தொந்தரவு கொடுக்குறான் அப்படின்னா நீ ஏமா நைட்ல அந்த பக்கம் போனேன்னு கேட்பாங்க. பாதுகாப்பு கொடுக்கறது நாங்க தான், நாங்க சரியா கொடுக்கலன்னு ஒத்துக்க மாட்டோம். இங்க இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, செய்த தவறுகள் எல்லாத்தையும் யார் மேலேயாவது பழிய போட்டுட்டு அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா ஏதாவது நல்லது நடந்ததுன்னா இது திராவிட மாடல் உடனே ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியது. இதைத்தான் திமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க நம்ம வந்து ஒரு முதலமைச்சரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து உட்கார வச்சோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சினிமா ரிவ்யூ தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்கும். அவர் வந்து நாளைக்கு என்ன படம் ரிலீஸ் ஆகுது, அதை எப்படி சினிமா ரிவ்யூ பண்ணலாம், அதுலயும் அவங்க குடும்பம் சார்ந்து ஏதாவது ஒரு படம் வந்துருச்சு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க, நடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை தூக்கி கொண்டாடுறது. ஏங்க கூட்டணி கட்சிகள் நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, நெல்லு பிரச்சனை அங்க போய்கிட்டு இருக்கு, ஊர் ஃபுல்லா வெள்ளம், நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு தெரியல, எனக்கு வருது வார்த்தைக்கு நான் பேச முடியாது. நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு தெரியல. எல்லா இடத்துக்கும் தண்ணி தேங்கினதுக்கு அப்புறம் போறது, கூட்ட நெரிசல்ல எல்லாரும் பலியானதுக்கு அப்புறம் போறது, இந்த பக்கம் கள்ள சாராயத்துல குடிச்சு செத்ததுக்கு அப்புறம் போறது, இதெல்லாம் அவங்க முன்னாடி செஞ்சிருந்தாங்கன்னா பின்னாடி அதெல்லாம் நடந்திருக்குமா? நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க. இன்னைக்கு ரோடெல்லாம் பள்ளமா இருக்கு, எல்லா இடத்துலயும் தோண்டி போட்டிருக்காங்க, கட்டின பிரிட்ஜ் வந்து தரமா இல்லை, இடிஞ்சு போகுது, தண்ணி மழை பெஞ்சா போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் தேங்கி நிக்குதுன்னா நீங்க முன்னாடி வேலை செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா இடத்துலயும் இப்ப போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இடத்துல தண்ணி தேங்கல, இங்க பாத்தீங்களா வத்திருச்சு, இங்க பாருங்க இங்க தண்ணி தேங்குது, உதயநிதி அவர்கள் விடிய விடிய உறங்காமல் உழைத்த சூரியன் அப்படின்லாம் நீங்க இன்னைக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறது தேவையே இல்லையே. அவர் வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செஞ்சுட்டாருன்னா, சரியான தரமான கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் கொடுத்திருந்தா, கமிஷன் வாங்காம அந்த கான்ட்ராக்டர் கொடுத்திருந்தா, நீங்க ஊழல் பண்ணாம அந்த வேலையை நடக்க விட்டுருந்தா, இன்னைக்கு அவ்வளவு மோசமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் ரோடு ஃபுல்லா பொத்தல பொத்தலா இருக்கு? நம்ம ஒரு நாலு வீடியோ எடுத்து போட்டோம்னா அதுல ரெண்டு வீடியோ தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்த ரெண்டு வீடியோ பீகார்ல இருக்கிறது, இந்த ரெண்டு வீடியோ நார்த் இந்தியால இருக்கிறது. இப்ப நம்ம லைவ்லயே போவோமே நாலு ரோடுக்கு, ரோடு இதெல்லாம் நோண்டி போட்டிருக்கு, இதெல்லாம் பீகார்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கலான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபேக்ட் ஷீட் விட்டு அதுக்கு ஒரு சம்பளம் இதெல்லாம் போட்டு நம்ம வரி பணத்துல தூக்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். ஆனா என்ன பேசணும் மீடியால? விஜய் என்ன பண்றாரு பாரு, மகாபலிபுரத்துல கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஏங்க போக வேண்டாமா? மனிதாபிமானம் இல்லையா? ஏன் உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா? ரோட்ல கரண்ட் ஒயர் அருந்து தொங்கி கண்ணகி நகர்ல ஒரு ஒரு தூய்மை பணியாளர் செத்து போறாங்க. இந்த பக்கம் ஊடகவியலாளர் ஒருத்தர் நைட்டு அவருடைய டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ரோட்ல பள்ளம் தோண்டி வச்சிருக்க, அதுல ஊந்து செத்து போறாரு. ஒரு காவலாளி அவர் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோண்டி போட்டிருந்த பள்ளத்துல விழுந்து செத்து போறாரு. இந்த உயிர்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஏங்க மழை வெள்ளத்துல முப்பத்தி ஒரு பேர் செத்துருக்காங்க. முப்பத்தி ஒரு குடும்பத்துக்கு முதலமைச்சர் போய் பார்த்தாரா? அது உயிர் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இழப்பீடு கொடுத்துட்டாரா? ஏன் இதெல்லாம் நம்ம பேச மாட்டேங்கிறோம்? கரூர்ல நடந்தது அரசியல் பண்ணாத ஒரே கட்சி tamilaga vetri Kazhagam. அதை அரசியல் முழுக்க முழுக்க பண்ண ஒரே கட்சி திமுக. நான் பகிரங்கமா சொல்றேன், நாள் ஒன்றுல ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் அதுல அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிச்சாங்க, அந்த நீதிபதிக்கு வந்து உள்நோக்கம் கற்பிச்சாங்க, நிறைய பேர் கைது பண்ணாங்களா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பேர் அந்த நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிச்சு நீ பேசிட்டு இருக்காங்க?
சார், உயர் நீதிமன்ற நீதிபதி பத்தி மக்கள் பேசக்கூடாது, உச்ச நீதிமன்ற நீதிபதி பேசலாம். அவருக்கு உள்நோக்கம் உள்நோக்கம் கற்பிக்க மக்களுக்கு உண்மையிலே உரிமை உரிமை கிடையாது.
உச்ச நீதி
அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
அப்ப இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, அவங்கள பத்தி பேசும்போது யார் நடவடிக்கை எடுக்கல?
யாரை பத்தி பேசும்போது
இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம், அவர் இங்க இருந்தவர், இந்த வழக்கெல்லாம் பார்த்தவர், அவர் இப்படிதான் தீர்ப்பு கொடுப்பாருன்னு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்கல்ல, ஏன் எடுக்கலன்னு கேக்குறேன்.
அப்படி வந்ததுன்னா அவங்க மேலே கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போகும்.
இங்க கைது நடந்திருக்குல்ல.
ம் ம்
நான் சொல்றேன், உயர் நீதிபதி நீதிபதி செந்தில்குமார் அவர்களை பத்தி அவதூறா பேசுறது அது தவறு, அப்படி பேசக்கூடாது.
ம் ம்
உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாலும் சரி, உயர் நீதிபதி, அந்த நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது தவறு. நீங்க தீர்ப்பை எடுத்து விவாதிக்கிறீங்களா விவாதிக்கலாம், விமர்சிக்கிறீங்களா பேசலாம், என்ன தவறு என்ன சரி அப்படின்றத பேசலாம்.
நீங்க சொல்ற மாதிரி உச்ச நீதிமன்ற பதி நீதிபதி பத்தி பேசினா அதுவும் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் தான்.
கண்டென்ட் தான் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேக்குறேன்.
யார் யாருன்னு சொல்லுங்க, நடவடிக்கை எடுக்க போறாங்க கண்டிப்பா.
திருமாவளவனே பேசியிருக்காரு, திருமாவளவன் பேசியிருக்காரு, அவர் ஆர் எஸ் எஸ் பின்புலம் உள்ளவர்னு பேசியிருக்காரு.
இல்ல சார், ம்
ஏன் இதுல இருக்கக்கூடிய அப்பாவை பேசியிருக்காரு, சட்டமன்றத்தை நடத்தக்கூடியவர் அவரு, சபாநாயகர், அவர் பேசுறாரு ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருக்கக்கூடிய நீதிபதினு. ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல? உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இல்ல இதுதாங்க பாசிசம். ஒரு பக்கத்துல நடக்கிற விஷயங்களை பேசணும், அதை பேச விட்டு அவங்கள அடிக்கணும். பேசினா நீ கைதுடா, எவனுமே பேசக்கூடாது, உன்னை முடைக்கிறணும், எல்லாரையும் பயமுறுத்தி உட்கார வச்சிடணும். நான் மட்டும் என்ன வேணாலும் பேசுவேன், அதற்கு எனக்கு முழு உரிமை இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதுதான் பாசிசம்.
என்னன்னா விஜய் அவர்களுக்கு இப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து பாதுகாப்பு அளிக்க மறுக்குது. அவர் எங்க போனாலும் காவல்துறை வந்து அந்த கூட்டத்தை தடுக்க மறுக்கிறாங்க. விஜய் அவர்கள் முதலமைச்சரானா காவல்துறை இப்படி செயல்படாது அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் ஆறு மாசத்துக்கு திமுக ஆட்சி தான், திமுக ஆட்சியில தான் அந்த காவல்துறை இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு இன்னும் ஆறு மாசத்துக்கு விஜய் அவர்கள் எங்கேயும் போக முடியாதா? பரப்புரை செய்ய மாட்டாரா? இல்ல எப்படி பார்க்கலாம்? அவரு
இன்னைக்கு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதுல தெளிவா சொல்லிட்டாங்க, ரோட் ஷோஸ்க்கு நாங்க அனுமதி கொடுக்க முடியாது, எந்த கட்சிக்கும் அனுமதி கிடையாதுன்றதை தெளிவா வந்து அரசு தரப்புல சொல்லிட்டாங்க.
ஒரு எஸ்ஓபி பத்து நாள்ல கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ம் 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 ம்
கூட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதி இருக்கு, அது வந்து அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல மட்டும் பிரச்சாரங்களா இல்ல ஆர்ப்பாட்டங்களா இதை அந்த மாதிரி வந்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதற்கும் எஸ்ஓபி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி நடத்தும் பொழுது இதற்கப்புறமாவது காவல்துறை பாதுகாப்பை கரெக்டாக கொடுக்கணும்.
ம்
இதற்கப்புறம் வரவே மாட்டாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரதான் போறாரு.
ம்
எல்லா மாவட்டங்களையும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இதே மழை வெள்ளத்துல வேலூர்ல கன்சால்பேட்னு ஒரு பகுதியில ஆறு நாளா வந்து தண்ணி தேங்கிட்டே இருக்கு, இடுப்பளவு தண்ணி தேங்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கு போகல. அவங்களுடைய வாழ்வாதாரம், ஃப்ரிட்ஜு, அவங்க வச்சிருக்க எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் வாங்குறது அவங்களுக்கு இன்னும் இருபது வருஷம் ஆகும். அதெல்லாம் போயிடுச்சு. அந்த இடத்துல இன்னைக்கும் களத்தில் நிற்கிறது தாவேக்காரங்க. ஒரு விளம்பரம் கிடையாது, ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் கூட கிடையாது. ஏன் இவ்வளோ பண்றீங்க போடலேன்னு கேட்டா, இந்த நேரத்தில் எதுவும் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தளபதி சொல்லியிருக்காரு, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். ஆனா நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, விளம்பரம் பண்ணல. இங்க எதை பண்றாங்களோ இல்லையோ விளம்பரம் மட்டும் நல்லா நடக்குது இந்த ஆட்சியில. நீங்க கேட்டீங்களே இந்த ஆறு மாசத்துல அவர் வெளியே வரமாட்டாருன்னு, பார்க்க தான் போறீங்க. ஏன்னா பனையூர் விட்டு வெளியே வரமாட்டாருன்னு ஆரம்பத்துல கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு மாநாடு கூட போட மாட்டாருன்னாங்க. மாநாடை போட்டு முடிச்சு அடுத்த மாநாட்டு கூட்டம் வராதுன்னாங்க. ஒன்னொன்னா அவர் வந்து உடைச்சிட்டே தான் வராரு.
இது எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த சென்னையில சந்திக்க வேண்டிய நிகழ்வுல மட்டும் விர்ச்சுவல் வாரியர்ஸே வந்து விஜய்க்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு நாளா நீங்க சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க.
என்ன பிரச்சனைனா என்ன அதெல்லாம் கட்டமைக்கப்படுறது பஸ்.
ம்
நீங்க அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
நீங்க வந்து என்ன வேணாலும் கட்டமைக்கலாம். இன்னைக்கு வந்து பதினெட்டு கோடி நீங்க சமூக ஊடகங்களுக்கு மட்டும் நீங்க வந்து பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் செலவு பண்ணி இன்னைக்கு ஒருத்தரை டிஃபேம் பண்றதுக்கு மட்டும் வேலை செய்யுது. வழக்கமா எலெக்ஷன்ல ஓட்டு காசு கொடுக்க செலவு பண்ணுவாங்க, பிரச்சாரங்கள் போறதுக்கு வர்றதுக்கு செலவு பண்ணுவாங்க, கூட்டம் கூட்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க. ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதுக்கு, ஒரே ஒரு நபரை அசிங்கப்படுத்துறதுக்கு மட்டும் இத்தனை கோடிகள் நீங்க செலவு பண்றீங்கன்னா உங்களுடைய பயம் புரியுது. அதைத்தான் இங்க என்ன பண்ண போறாங்கன்னா ஒண்ணு ஒண்ணா உடைக்க போறாங்க. நீங்க உள்ளுக்குள்ள ஸ்லீப்பர் செல்ஸை போட்டாலும் சரி, இல்ல வெளியே இருந்துகிட்டு நீங்க ஏதோ நடுநிலையாளர்கள் மாதிரி உட்காந்து பேசிட்டாலும் சரி. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கூட பேசிட்டு இருந்தேன். என்னோட நண்பர்கள் சிலர்லாம் அதை பார்த்துட்டு கேட்டாங்க, என்னடா அவ்வளோ பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதில் போய் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா. ஏன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பேர் திமுக காரங்க பேசுறாங்க, பத்திரிகையாளர்னு போட்டிருக்காங்களேன்ட்டு. அவங்களாம் இப்பதான் டிபேட் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எந்த மாதிரியான நெரேட்டிவ்லாம் போயிட்டு இருக்கீங்களோ இன்னைக்கு இது வரைக்கும் அரசியலை பார்க்காதவங்களாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு நீங்க இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு வந்து, எப்பா எனக்கு என்ன புரியலன்னா, இன்னைக்கு இவ்வளோ அறிவோட இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ற எங்களே இவ்வளோ ஏமாத்துறீங்களே, இதுக்கு முன்னாடி எங்க அப்பா தாத்தாவெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு உருட்டி இருப்பீங்கன்னு தெரியல. அப்படிதான் இவ்வளோ நாளா ஏமாத்திட்டு வந்துருக்கீங்க. இன்னைக்கு ஒன்னு ஒருத்தன் அறிவுபூர்வமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அது உங்களுக்கு பிடிக்கல, பொறுக்கலை, பதறீங்க, கதறீங்க. இதுக்கப்புறம் இன்னும் அதிகமா இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை.
நன்றி.